எனக்கு உன்னுடைய காதல் பிடிக்கல, என்னை தொடராதீங்க, உங்களுக்கும் எனக்கு இருந்த காதல் உறவை நான் முறிச்சுக்கிறேன்னு சொல்லி தன்னுடைய உரிமையை தான் காதலிக்கவில்லைன்னு சொல்கிற பெண்களுக்கு, பல பெண்களுக்கு, பெரும்பாலான பெண்களுக்கு Digital வயலன்ஸ் நடக்குது. நம்முடைய ஆப்ஸும் நம்முடைய சோசியல் மீடியாக்கள் தான் பொது வெளிகள். அந்த பொது வெளிகளில் பெண்களை அவமானப்படுத்துறதோ ரொம்ப மோசமாக சித்தரிக்கிறதுங்கிறதோ குற்றம். காமாலை நோய் வந்தால் கழுத்து மட்டும் வீங்கிடும், இல்லை ஒரு யானைக்கால் நோய் வந்தால் கால் மட்டும் வீங்கும். அப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய புள்ளி விவரங்களை இன்றைக்கு இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கம் ஒரு சில இடங்கள்ல இருக்கக்கூடிய புள்ளி விவரங்களை மட்டும் சொல்லி இந்தியாவே முன்னேறிடுச்சுன்னு சொல்லக்கூடிய இந்தியாவின் பாராளுமன்றத்தில் கடைசியாக வந்த பாராளுமன்றத்திலையும் ப பதிமூணு பர்சன்ட் தேர்ட்டீன் பர்சன்ட் தான் Women இருக்காங்க. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா சட்டமன்றங்களையும் எடுத்துக்கிட்டோம்னா நைன் பர்சன்ட்லேருந்து அதிகபட்சம் எயிட்டீன் பர்சன்ட் வரைக்கும் இருக்காங்க. ஆண்களை கேமராமேனாக அழைக்கும் போது இருக்கக்கூடிய ஒரு சம்பளமும் அதுக்கு இருக்க விஷயமும், அதே ஒரு பெண் வராங்கன்னா பரவாயில்லைங்க அந்த அம்மாவை கூப்பிடலாம், கொஞ்சம் கம்மியாக கூட இருக்கும் அப்படிங்கிற ஒரு புரிதல் எந்த பாட புத்தகத்திலையுமே இல்லாமல் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கு. அப்படின்னா சமுதாயத்தினுடைய கண்ணோட்டமும் ஒரு உதாரணத்துக்கு ஒரு எல்லா கம்பெனிலையும் பாஸ் அல்லது மேனேஜர் அல்லது சிஇஓ வந்து அதிகாரத்தினுடைய உச்சத்தில் இருப்பார். அவர் செய்யக்கூடிய ஒரு சில எடுக்கக்கூடிய முடிவுகளால் யாருக்காச்சும் பாதிப்பு அடைஞ்சதுன்னா கோட் சூட் போட்டிருக்க மாதிரியோ இல்லை பெரிய பதவியில் இருக்கவங்கள சிஇஓவை உடனே அவர்களை நிர்வாண படங்களையோ அவர்களை மார்க் பண்ணி வேற ஒரு இடத்துல போட்டோ இல்லை இந்த ஆண்களை வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி எல்லா இடத்துலையும் பரப்பி விடுறாங்களான்னா மிக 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 அரிதான விஷயம். ஆனால் நீங்கள் ஒன்று பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் பெண்கள் பொலிட்டிக்கலாக அரசியல் ரீதியாக தெளிவாக இருக்கிறார்களோ, யாரெல்லாம் தத்துவார்த்த ரீதியாக தெளிவாக இருந்து இந்த சமூகத்திற்கு சரியான விஷயங்களை சொல்கிறதுக்கு முற்படுறாங்களோ, எந்த ஜேர்னலிஸ்ட் அரசுக்கு பிடிக்காத அல்லது ஒரு அதிகார வர்க்கத்துக்கு பிடிக்காத விஷயங்களை கசப்பான உண்மைகளை வெளியிடுறாங்களோ, இந்த மாதிரி பெண்களுக்கு Digital வயலன்ஸ் நடக்கிறத நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அவ்வளவு ஏன் எனக்கு உன்னுடைய காதல் பிடிக்கல, என்னை தொடராதீங்க, உங்களுக்கும் எனக்கு இருந்த காதல் உறவை நான் முறிச்சுக்கிறேன்னு சொல்லி தன்னுடைய உரிமையை தான் காதலிக்கவில்லைன்னு சொல்கிற பெண்களுக்கு, பல பெண்களுக்கு, பெரும்பாலான பெண்களுக்கு Digital வயலன்ஸ் நடக்குது. எப்போ அவங்க காதலை மறுக்கிறாங்களோ அப்போ இன்டிமேட் ஃபோட்டோஸை போடுறதோ இல்லை இன்டிமேட்டாக இருக்கிறது போல் உருவாக்கி போடுறதுங்கிறதோ அது ஒரு Digital வயலன்ஸ். இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போ பெண்ணுன்னு சொன்னால் நான் சொல்கிற காதலை நீ ஒத்துக்கோ, நான் சொல்கிற பேச்ச கேளு, அப்படி இல்லைன்னா உன்னை அவமானப்படுத்துவேன்னு சொல்லி மின்னணு சாதனங்களை பயன்படுத்தி டிஜிட்டலாக இருக்கக்கூடிய எல்லா சோஷியல் மீடியா இல்லைன்னா பப்ளிக்கில் நம்ம பயன்படுத்தக்கூடிய ஆப்ஸ் மூலமாக இன்ஸ்டாலேயோ எக்ஸ்லேயோ ஃபேஸ்புக்லேயோ இந்த மாதிரி பொது இடங்களில், எப்படி பொது இடம்னா நம்ம கோவில், பள்ளிக்கூடம், சாலைகள், பப்ளிக் பிளேசஸ், தியேட்டர்னு சொல்கிறோமோ அப்படி இப்போ இருக்கக்கூடிய பொது வெளிகள் வந்து Digital வேர்ல்டில் நம்முடைய ஆப்ஸும் நம்முடைய சோஷியல் மீடியாக்கள் தான் பொது வெளிகள். அந்த பொது வெளிகளில் பெண்களை அவமானப்படுத்துறதோ ரொம்ப மோசமாக சித்தரிக்கிறதுங்கிறதோ குற்றம், அதுக்கு எக்ஸ்கியூஸ் கிடையாது. பாவம் இந்த பொண்ணு வந்து இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டதுனால தான் அவர் போட்டார், அவர் என்ன செய்வாருன்னு யாராலையும் சொல்ல முடியாது, ஏன்னா சட்டம் சொல்லலை. அப்போ இந்த இது போன்ற வயலன்ஸுக்கு எப்படி குற்றவாளிகள் தான் காரணம்னு நம்ம தெளிவாக புரிஞ்சுக்க முடியுதோ அதே போல தான் டொமஸ்டிக் வயலன்ஸோ தனிப்பட்ட வாழ்க்கையிலேயோ பெண்கள் மீதான வயலன்ஸுக்கு நாம் குற்றவாளிகள் யாருன்னு தான் பார்க்கணுமே தவிர குற்றத்திற்கு காரணமான பாதிப்புக்குள்ளானவர்களை பார்க்க முடியாது. அப்போ நம்ம திருப்பியும் இந்த கான்செப்ட் ஆஃப் ஈக்குவாலிட்டி அண்ட் ஈக்விட்டிக்கு வந்தோம்னு சொன்னால் பெண்களுக்கான வாய்ப்புகளையும் பெண்களுக்கான அணுகுமுறைகளையும் அணுகல்களையும் எளிமையாக ஆக்கும் பொழுது தான் ஈக்குவல் ஆக்சஸும் ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் அல்லது ஒரு டைரக்டாக அவர்களுக்கு வாய்ப்பளிக்கக்கூடிய, இன்னொன்று சொல்லுவாங்க என்னென்னா ஒரு பாசிட்டிவ் டிஸ்கிரிமினேஷன் அப்படிங்கிற வார்த்தை இருக்குது. அவர்களுக்கு வந்து நேர்மறையான ஒரு பாரபட்சம், இவர்களுக்கான வாய்ப்புகளை அதிகமாக கொடுக்கறது பாரபட்சமான ஒரு ட்ரீட்மெண்ட் தான். ஆனால் அதுதான் ஈக்குவாலிட்டிக்கான வழிமுறை. இப்படி ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டியும் ஈக்குவல் ஆக்சஸும் நம்ம கொடுக்கும் பொழுது மட்டும்தான் அதனுடைய ரிசல்ட் அவுட்கம்ங்கிறது வந்து சமத்துவமானதாகவும் சமத்துவம் உள்ள சமுதாயமாகவும் இருக்கும். சமத்துவம் இல்லாமல் இருக்குது, ஈக்குவாலிட்டி இல்லை அப்படின்னு நம்ம சொல்லும்போது இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும். ஒரே மாதிரியான வேலை ஆண் செய்தால் ஒரு கூலியும் பெண் செய்தால் ஒரு கூலியும் இருக்குது. இது வந்து ஒரு கட்டுமான தொழிலாளர்கள் மத்தியிலையோ வீட்டு வேலை செய்யக்கூடிய அல்லது துப்புரவு பணி செய்கிறவங்களுக்கு மத்தியில் மட்டுமே இல்லை, ரொம்ப ரொம்ப மோசமாக ஒரு சிஇஓ லெவலில் இருக்கும் பொழுது கூட, மிக உயர்வான நிலையில் இருக்கும்போது கூட அது பெண் அந்த இடத்துக்கு வந்தாங்கன்னா இருக்கக்கூடிய சேலரியும் ஆண் வரும்பொழுதும் வேறையா இருக்கு. நீங்கள் மேற்கு உலக நாடுகள்லையும் சரி இங்கேயும் கூட மிகப்பெரிய நிறுவனங்களில் நீங்கள் சேலரி வந்து ஃபிக்ஸ்டாக இப்படி தான் இருக்கும்னு அரசு நிறுவனங்களில் இருக்க மாதிரி ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸில் இருக்க மாதிரி ஃபிக்ஸ்டாக இருக்கக்கூடிய சேலரி கிடையாது. ஏன்னா அரசு நிறுவனங்களோ அரசு தரும் வேலைகளோ மிக மிக குறைவு. தனியார் நிறுவனங்களும் மற்ற தொழில் கூடங்களும் பிஸ்னஸ் கார்பரேட்ஸும் வந்து ரொம்ப அதிகமாக இருக்காங்க. அங்கெல்லாம் சேலரி அல்லது பேமெண்ட்டுங்கிறது நெகோஷியேட்டட் ஆஸ்பெக்ட்.
நீங்கள் பேசி உங்களுடைய தகுதியையும் அவர்களுக்கு உங்களுடைய தேவையும் எப்படி இருக்கோ அதை பொறுத்து, டிமாண்ட் அண்ட் சப்ளையை பொறுத்து உங்களுடைய மாதாந்திர வருமானம் என்பது தீர்மானிக்கப்படும். இப்படி தீர்மானிக்கும் போது பெண்களுக்கும் ஆண்களுக்கும் நிறைய ஜெண்டர் பே கேப்ன்றது இருக்குது. அதாவது பே பேரிட்டின்னு சொல்லுவோம். இந்த ஜெண்டர் பே கேப் அப்படிங்கிறது வந்து உலகம் முழுக்கவுமே இருக்கக்கூடிய விஷயமா இருக்குது. எப்படி Digital வயலன்ஸ் இருக்குது பெண்களுக்கு எதிரான்னு சொல்கிறோமோ அந்த மாதிரி அவருடைய வருமானத்தில் கூட அதுக்கான ஒரு பெரிய கேப் இருக்குது. இது எல்லாமே ஒரு நியாயமற்ற ஒரு சமூகத்தையும் சூழலையும் காட்டக்கூடிய விஷயம். நீங்கள் பார்த்தீங்கன்னா பல நாட்டு தலைவர்கள், பல தலைவர்களும் சட்டங்களும் அந்த நாடுகள்லையும் பார்த்தீங்கன்னா ஈக்குவல் பே ஃபார் ஈக்குவல் ஒர்க்னு ஒரு ஸ்லோகன் இருக்குது. இதை சொல்லாத ஒரு நல்ல அரசியல் தலைவர்களே இருக்க மாட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா சம வேலைக்கு சம ஊதியம்னு அர்த்தம், புரியுது. ஆனால் சமூகத்தில் அப்படி இல்லைங்கிறது தான் விஷயம். சமுதாயம் முழுக்கவுமே ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சம வேலைக்கு சம ஊதியம் இல்லைங்கிற விஷயத்தை தான் இத்தனை விதங்கள்லையும் இத்தனை சட்டங்களையும் இத்தனை விதிமுறைகளையும் போட்டு பண்ண வேண்டியிருக்கு. பல இடங்கள்ல அதற்காக வழக்கு போட்டு கூட வாங்க வேண்டிய தேவை இருக்கு. சம வேலைக்கு சம ஊதியம்ங்கிறது நம்ம என்ன புரிஞ்சுக்க வேண்டியிருக்குன்னா, அசமத்துவம், இன்இக்வாலிட்டி அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் இருக்கு. அப்போ பெண்களாக இருக்கிறதுனால ஈக்குவாலிட்டி ஊதியத்தில் கூட இல்லை. ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருச்சு, ஆக்சஸ் கிடச்சிருச்சு, வேலையும் கிடச்சிருச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான சேலரியில் மட்டும் வித்தியாசமாக இருக்குது. நிச்சயமாக ஒரு சாதாரண இடங்கள்லையே கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு, ஒரு நிகழ்ச்சிக்கு வீடுகளில் ஒரு கேமரா மென்ன நம்ம வந்து என்கேஜ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், ஆண்களை கேமராமென்னாக அழைக்கும் போது இருக்கக்கூடிய ஒரு சம்பளமும் அதுக்கு இருக்க விஷயமும், அதே ஒரு பெண் வராங்கன்னா பரவாயில்லைங்க அந்த அம்மாவை கூப்பிடலாம், கொஞ்சம் கம்மியாக கூட இருக்கும் அப்படிங்கிற ஒரு புரிதல் எந்த பாட புத்தகத்துலையுமே இல்லாமல் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்குது. அப்படின்னா சமுதாயத்தினுடைய கண்ணோட்டமும் அவர்களுக்கு பல விஷயங்கள்ல இருந்து புரிஞ்ச ஒரு அனுபவ பாடமாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட விஷயமாக நாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைவரும் ஏற்றுக்கொண்ட ஒரு விதியாக இந்த சமுதாயத்துல ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சம வேலைக்கு சம ஊதியம் இல்லாமல் இருக்கிறதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம ஒன்று தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. உலக அளவில் இருக்கக்கூடிய வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் வந்து ஜிஜிஐ அப்படின்னு சொல்லக்கூடிய ஜெண்டர் கேப் இண்டெக்ஸ் அப்படின்னு உலக அளவில் இருக்க நாடுகளில் பாலின ரீதியாக எவ்வளவு பாகுபாடு இருக்குங்கிறத ஒரு பட்டியல் போட்டிருக்காங்க. அந்த பட்டியலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நூற்றி நாற்பத்தி மூணு நாடுகளில் இந்தியா நூற்றி முப்பத்தி ஒன்றாவது இடத்துல இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் போன வருஷம் நூற்றி இருபத்தி ஒன்பதாவது இடத்துலேருந்து இப்போ நூற்றி முப்பத்தி ஒன்றுக்கு வந்திருக்கு. இந்த பாலின ரீதியாக பாகுபாடு, ஜெண்டர் கேப் அல்ல ஜென் ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷன் அப்படிங்கிற விஷயத்த எதை வச்சு இதை கணக்கு போடுறாங்க அப்படின்னா நான்கு விஷயங்களை வச்சு பார்க்குறாங்க. கல்வி, சுகாதாரம், பொருளாதார ரீதியான முன்னேற்றம், அரசியல் பங்கேற்பு.
Health, education, economic empowerment and political participation. இந்த நான்கு விஷயங்களை வச்சு தான் ஜெண்டர் கேப் இண்டெக்ஸுங்கிறது பட்டியல் உருவாக்கப்படுது. இந்த நான்குலேயும் கல்விலையும் பொருள் நம்ம சுகாதாரத்திலையும் ஓரளவுக்கு பெண்களுக்கு சமத்துவம் இருக்கிறதா நம்முடைய புள்ளி விவரங்கள் காட்டுது. அது ஒரு உண்மையாக கூட இருக்குது. ஒரு ஆரம்ப கல்வியிலையோ ஒரு ஹைஸ்கூல் வரைக்கும் இருக்கக்கூடிய படிப்புலையோ தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதம் பெண்கள் வந்தாங்கன்னா நூறு சதவீதம் ஆண்கள் வராங்க. பாயிண்ட் ஃபைவ்ங்கிறது கணக்கு இல்லை. பல நேரங்களில் ஆரம்ப கல்வியிலையும் உயர்கல்வியிலையும் பத்தாவது வரைக்கும் ஆண்களை விட பெண்கள் அதிகமாக படிச்சிடுறாங்க. நூறு சதவீதம் பெண்களும் வராங்க. சில இடங்கள்ல நைன்டி நைன் பாயிண்ட் ஃபைவ் ஆண்களும் கூட இருக்காங்க. ஆனால் மேல் படிப்பு, மேல் படிப்புக்கு பிறகு பணி, வேலை செய்கிறது, எக்கனாமிக்காக அவங்க வந்து பொருளாதார ரீதியாக சுயசார்புடன் பெண்கள் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறதுன்ற இடத்துக்கு வரும்பொழுது அப்படியே அந்த சரிவு வந்து வெளிப்படுது. நாற்பத்தி மூணு அறுபத்தி ஏழு அல்லது நாற்பத்தி ஐந்து சதவீதம் அறுபத்தைந்து சதவீதம் இப்படியாக ஐம்பத்தைந்து சதவீதம் அப்படின்றது மாறுது. அப்போ ஆண்கள் பக்கம் போகுது. அரசியல் ரீதியான பங்கேற்புன்னு வரும்போது மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் இருக்கு. இந்தியாவின் பாராளுமன்றத்தில் கடைசியாக வந்த பாராளுமன்றத்திலையும் ப பதிமூணு பர்சன்ட் தேர்ட்டீன் பர்சன்ட் தான் Women இருக்காங்க. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா சட்டமன்றங்களையும் எடுத்துக்கிட்டோம்னா நைன் பர்சன்ட்லேருந்து அதிகபட்சம் எயிட்டீன் பர்சன்ட் வரைக்கும் இருக்காங்க. ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா பதிமூணு பதினாலு பர்சன்ட் கூட இல்லை. அப்போ நூறு ஆண்கள் அரசியல் வாழ்க்கையில் அரசியல் ரீதியாக தலைவர்களாக அரசியல் ரீதியான பங்கேற்பில் தலைமையிடங்களில் இருக்காங்கன்னா பதினெட்டு பெண்கள் தான் அதிகபட்சம். குறைஞ்சபட்சம் பல மாநிலங்களில் ஒன்பது பர்சன்ட் தான் இருக்காங்க. அதனால நீங்கள் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா பதிமூணு தான். அப்போ பெண்களுக்கான சமத்துவம் வந்துருச்சு, பெண்கள்லாம் ஈக்குவலாக தான் இருக்காங்க, அவங்க பாருங்க அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லக்கூடியதெல்லாம் ரொம்ப ஒரு மேம்போக்கான விஷயம் தெரியாதவர்கள் பேசுகிற பேச்சாக நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. ஸோ ஜெண்டர் கேப் இண்டெக்ஸில் முக்கியமான விஷயங்களில் எக்கனாமிக் எம்பவர்மெண்ட்டும் பொலிட்டிக்கல் பார்ட்டிசிபேஷன்லேயும் பெண்கள் இல்லாமல் இருக்குன்றது தான் இந்தியாவின் நிலைமை. அதுவும் ரொம்ப கீழே இருக்கும், ரொம்ப ரொம்ப கீழே இருக்கும். ஆனால் உலகத்தினுடைய மிகப்பெரிய பொருளாதார வல்லரசாக வரப்போகுது, இங்கே வந்து நாங்கள் இவ்வளோ பண்ணிட்டோம், எங்களுடைய வளர்ச்சி விகிதம் வந்து இவ்வளோ அதிகம் அப்படிங்கிறதெல்லாம் ஓரளவுக்கு ஒரு இடங்கள்ல மட்டும் வளர்ந்த மாதிரி, ஒரு எப்படி காமாலை நோய் வந்தால் கழுத்து மட்டும் வீங்கிடும், இல்லை ஒரு யானைக்கால் நோய் வந்தால் கால் மட்டும் வீங்கும், அப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய புள்ளி விவரங்களை இன்றைக்கு இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கம் ஒரு சில இடங்கள்ல இருக்கக்கூடிய புள்ளி விவரங்களை மட்டும் சொல்லி இந்தியாவே முன்னேறிடுச்சுன்னு சொல்லக்கூடிய ஒரு பொய்மை, ஏமாற்று புரட்டு கூட நடந்துட்டு இருக்கு. நம்ம Women பற்றி புரிஞ்சுக்கும் போது, Digital வயலன்ஸ் பெண்களுக்கு எதிராக இருக்குன்றதை புரிஞ்சுக்கும் போது இப்படிப்பட்ட லார்ஜர் பிக்சரையும் பெரிய பிக் பிக்சரையும் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. அதனால நம்ம பொறுத்த வரைக்கும் எந்த விதமான வன்முறைகள் இருந்தாலும் வன்முறை செய்தவர்கள் யார், வன்முறை தவறு அப்படிங்கிற ஒரு நேர்கோட்டில் இருக்கக்கூடிய ஒரு சரியான பார்வைங்கிறது நமக்கு அவசியம். அதை விடுத்து யார் அதற்கு காரணமாக இருந்தாங்க, இவங்க தான் இதற்கான காரணம்னு பார்க்கறதுங்கிறது ரொம்ப ஒரு முரண்பட்ட நியாயமற்ற ஒரு தேவையற்ற ஒரு தவறான ஒரு பார்வை, தவறான ஒரு புரிதல். இது என்றைக்குமே சமூக மாற்றத்திற்கும் சமூகத்தின் முன்னேற்றத்திற்கும் பலன் தராது.